தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். ஆகஸ்ட் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மதியம் இரண்டு மணிக்கு சரியாக இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். இது உங்கள் Ajsweatherupdate channel. கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிட்டு பாருங்கள். முழுமையான இன்ஃபர்மேஷன்ஸை கேளுங்க, நம்ம என்ன அறிக்கை கொடுக்குறோம் அப்படின்றது. இன்றைக்கு தமிழகம் மற்றும் புதுவையில் வானிலை அமைப்பு என் என்ன அப்படின்றதையும் மற்றும் இனி வரக்கூடிய நாட்களில் எந்த மாதிரியான ஒரு அமைப்புன்றதை நம்ம இந்த அறிக்கையில் பார்க்க போகிறோம். நாம் அறிவித்தபடியே வெப்பச்சலன இடிமழையானது மாத இறுதி நாட்கள் தொடங்கும் என்றோம். நேற்றைக்கு தொடங்கியது. ஆங்காங்கே பொழிந்த இடங்களில் கனமழையாகவே பொழிந்துள்ளது அப்படின்னு சொல்லலாம். அடுத்தபடியாக இன்றைக்கான மழைப்பொழிவும் பார்த்திங்கன்னா நேற்றைக்கு பொழிந்த இடம் அதே மாவட்டங்களில் இன்றைக்கு மழைப்பொழிவு தொடரும். இன்னும் ஓரிரு இடங்களில் கூடுதல் பரப்பில் அப்படின்ற மாதிரி இன்றைக்கு பொழியக்கூடிய மழைப்பொழிவு அடுத்தடுத்த நாட்களில் கண்டிப்பாக தீவிர மழையாகவே கனமழையாகவே மத்திய உட்புற பகுதிகள், குறிப்பிட்டு சொல்லணும்னா கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர், சேலம் போன்ற மாவட்டங்கள், கடலூர் உள் பகுதிகள், இப்படி டெல்டாவின் பகுதிகளிலையும் கனமழை அடுத்தடுத்த நாட்களில் அமையப்பெற்று அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு மாறி மாறி இடமைப்பு மாறினாலும் இந்த வெப்பச்சலன இடிமழையானது கனமழையாகவே ஒரு இடங்களில் மிக கனமழை கொடுக்கும் அமைப்பாகவே தெரிகிறது. இந்த மழைப்பொழிவு தெற் தென் மாவட்டங்கள், தென் கடலோரங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள உட்புற பகுதிகளிலையும் மழைப்பொழிவை கொடுத்து அப்படியே வட வடமேற்கு வடகிழக்கும் புறமாக அப்படின்ற மாதிரி செல்லக்கூடிய ஒரு மழைப்பொழிவாக இருக்கும். வட உள் மாவட்டங்களில் அதிகாலை நள்ளிரவு அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு வந்து குவியும். இப்படி ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தெரிகிறது. இப்போ இன்றைக்கு இந்த மழைப்பொழிவை பார்க்கும் பொழுது சேலம், கள்ளக்குறிச்சி, அரியலூர், கடலூர், பெரம்பலூர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருச்சி மாவட்டத்தின் சில பகுதிகளிலையும், மதுரை மற்றும் திண்டுக்கல், கொடைக்கானல் மலைமறைக்கும் பகுதிகளில் ஓரிரு இடங்கள்லையும் மழைப்பொழிவிற்கான வாய்ப்பு இருக்கிறது. டெல்டாவின் ஓரிரு இடங்கள் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு கொடுக்கும் அமைப்பு. இந்த மழைப்பொழிவு உருவாகக்கூடிய, இந்த மேற்கில் உருவாகக்கூடிய மழைப்பொழிவு நள்ளிரவு அதிகாலை வேளையில் கடலோரத்தில் வந்து அடையக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், அதாவது திருவள்ளூரை காட்டிலும் சென்னைக்கு ஒரு மழை வாய்ப்பு அதிக வாய்ப்பாக அப்படின்ற மாதிரியும், மற்றும் விழுப்புரம் போன்ற பகுதிகள், கடலூர் மாவட்டத்தின் சில பகுதிகளிலையும், வட உட்புற பகுதிகளிலும் எடுத்துக்கொண்டால் கிருஷ்ணகிரியின் கிழக்கு புறம் வரைக்குமே, அடுத்தபடியாக தருமபுரி மாவட்டம், சேலம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, காஞ்சிபுரம் ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி இந்த மழைப்பொழிவு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். வெப்பம் அதிகரித்து காணப்பட்டிருந்தாலும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், புழுக்கம் வெப்பத்திற்கு பிறகு மாலை இரவு இடிமழையாக அமைப்பெறும் அமைப்பிருக்கிறது. அதாவது ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு தேதிகள் இப்படி பதினைந்து தேதிகள் வரைக்குமே மழைப்பொழிவிற்கான சாதகச் சூழல் தமிழகம் மற்றும் புதுவையில் தென்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. ஓரிரு நாட்கள் ஆங்காங்கே ஒதுக்கக்கூடிய ஒரு இடமாக இருந்தாலும் பரவலான மாவட்டங்களில் கனமழை பொழிவாகவே ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவாவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இது காற்று சுழற்சியும் பார்த்திங்கன்னா அவ்வப்பொழுது தமிழக கரையோரம் அடியே நீடித்து கேரள மற்றும் தமிழக வளிமண்டலத்தை மேலடுக்கு சுழற்சியாக நிலவி அதுலேயும் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு மழைப்பொழிவை தீவிரப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த முதல் வார பகுதிகளிலேயே இரண்டாவது வார பகுதிகள் தொடர்ச்சியாகவே அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது.
நேற்றைக்கு அதிகபட்ச மழைப்பொழிவுன்னு பார்க்கும் பொழுது நமக்கு கிட்டத்தட்ட நாமக்கல் மாவட்டத்தின் சேந்தமங்கலம் முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர் அளவிற்கு, மன்னிக்கவும் பெரம்பலூர் மாவட்டத்தின் வேப்பன வேப்பந்தட்டை நாற்பத்தி மூன்று மில்லிமீட்டர் அளவிற்கு, பெரம்பலூரின் பெரம்பலூர் பகுதியில் நாற்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், புத்துவெட்டக்குடி முப்பத்தி எட்டு, இன்னும் ஏராளமான இடங்களில் பெரம்பலூர் பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுத்துள்ளது. அடுத்தபடியாக நமக்கு நாமக்கல் மாவட்டத்தின் சேந்தமங்கலம் முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர் அளவிற்கும், ராசிபுரம் இருபத்தி ரெண்டு, புதுச்சத்திரம் பதினேழு, பரமத்தி வேலூர் இரண்டு. இன்னும் சென்னை தலைநகரில் பார்த்திங்கன்னா பரவலான இடங்களில் மழைப்பொழிவு நேற்று கொடுத்துள்ளது, ஒரு லேசானது முதல் மிதமான மழையாக. அடுத்து அரியலூர் மாவட்டத்தின் சில பகுதிகளிலேயும் மழைப்பொழிவு, ராணிப்பேட்டை, திருநீலகிரி, விழுப்புரம் இப்படி போன்ற மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி அமையப்பெற்றது. இன்னும் ஏராளமான இடங்களில் மழைமானி இல்லாத இடங்கள்லையும் மழைப்பொழிவு கொடுத்துள்ளது. நேற்று அதாவது நம்ம இதை ஏன் திரும்ப சொல்கிறோன்னா, மழைப்பொழிவு தொடங்கியுள்ளது, இனி வரக்கூடிய நாட்களில் தீவிரமடைய போகிறது. இன்னும் நம்ம சேனலில் இன்ஃபர்மேஷன்ஸ் போய் சேராதவங்களும் எதை ஏராளமானவங்களும் இருக்கலாம், இல்லை பிற பிற சேனலில் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன்ஸும் கண்டிப்பாக அவங்களோட இன்ஃபர்மேஷன் போய் சேர்ந்துருக்கலாம். ஆனால் நம்ம கொடுத்துட்ருக்க அறிக்கையின்படி நம்ம அறிக்கையை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்றது தெரியும். கண்டிப்பாக விவசாயத்தை சார்ந்தவர்கள் என்று பார்த்திங்கன்னா முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தங்களது பணிகளை வந்து முன்னரே மழை வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு இந்த சூழ்நிலையில் அவங்க அதற்கு ஏற்ற தன்ன பணிகளை வந்து மேற்கொள்ளணும் என்று நம்ம வந்து அறிவித்து அறிவுறுத்திக்கிறேன். இப்போ இது இது இனி வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவு அடுத்தடுத்த நாட்களில் தீவிரமடைந்து தான் காணப்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. குறிப்பாக அந்த மத்திய உட்புற பகுதியில் வட உள் மாவட்டங்களில் கனமழையாகவே ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவாகக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். தென் கடலோரத்தை ஒட்டிய பகுதிகள் மற்றும் டெல்டாவின் பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு. தமிழக அதாவது காற்று பகுதிகள் உட்பட நம்ம வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கோம், மழைப்பொழிவு அமையப்பெறும் அமைப்பாக இருக்கிறது. பதினைந்து தேதிகள் வரைக்கும் மழைப்பொழிவு இருக்கும். வெப்பமும் அதிகரித்து புழுக்கமும் அதிகரித்து இடைப்பட்ட பகுதிகளில் நமக்கு ஒரு மழைப்பொழிவு கொடுத்தாலும் அந்த சுழற்சியானது நெருங்க வளிமண்டல சுழற்சி அமையப்பெறும் பொழுது நமக்கு மூ கண்டினியூஸாக அப்படின்ற மாதிரி சில இடங்களில் மழை பொழிவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அது எந்த மாதிரி அப்படின்றது அந்த அன்றைக்கு சூழ்நிலை வந்து எந்த மாதிரி அந்த அமைப்பை ஏற்படுத்த போகிறதுன்றதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். வானிலையில் ஏதாவது ஒரு சிறு மாற்றங்கள் இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம அறிவிக்கின்றோம். இன்றைக்கான மழைப்பொழிவு அறிவித்து விட்டோம். சேலம், கள்ளக்குறிச்சி உட்புற பகுதிகளில், அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்கள் சில பகுதிகளிலையும், கடலூர் மாவட்டத்தின் சில பகுதிகள், வட வட கடலோரங்கள் மற்றும் வட உள் மாவட்டங்கள் ஓரிரு இடங்கள்லையும், டெல்டா கடலோரங்கள் வரைக்குமே அவ்வப்பொழுது எட்டிப்பிடித்து இன்றைக்கான மழைப்பொழிவிற்கு வாய்ப்பு தெரிகிறது. மாலைக்கு பின்பாக இரவு நள்ளிரவில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவை தொடரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.